வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்டில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மகாராஷ்டிர மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பிஜேபி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் இன்று மும்பையில் வெளியிடுகின்றன. இந்திய ராணுவம், கப்பற்படை, விமானப்படை இணைந்து நடத்தும் பூர்வி பிரஹார் என்ற போர் பயிற்சிகள் இன்று தொடங்குகின்றன. உலக அறிவியல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இத்தாலியில் நடைபெற்ற பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிண்ட்ரலா தாஸ் பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. பிரதமரும் பிஜேபி மூத்த தலைவருமான திரு நரேந்திர மோடி இன்று அங்கு நடைபெறும் இரண்டு தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் உரையாற்றுகிறார். பொக்காரோவில் மதியம் ஒரு மணியளவில் நடைபெறும் முதல் கூட்டத்தில் அவர் உரையாற்றுகிறார். பிற்பகல் மூன்று பதினைந்து மணியளவில் கார்வாவில் நடைபெறும் கூட்டத்தில் பேசுகிறார். மாலை ஐந்து பதினைந்து மணியளவில் ராஞ்சியில் நடைபெறும் தேர்தல் பேரணியிலும் அவர் கலந்து கொள்கிறார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவர் திரு ஹேமந்த் சோரன் பல்வேறு இடங்களில் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார். ராஷ்டிரிய ஜனதாதள் கட்சியின் தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ் சாத்ராவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். மகாராஷ்டிர மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிஜேபியின் தேர்தல் அறிக்கையை மத்திய உள்துறை அமைச்சரும் பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவருமான திரு அமித் ஷா இன்று மும்பையில் வெளியிடுகிறார். அதன் பின்னர் அம்மாநிலத்தில் ஜலகான், புல்தானா மற்றும் அமராவதியில் நடைபெறும் தேர்தல் பிரச்சாரக் கூட்டங்களில் அவர் பங்கேற்று உரையாற்றுகிறார். இதற்கிடையே காங்கிரஸ் கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே அக்கட்சியின் தேர்தல் அறிக்கையை மும்பையில் வெளியிடுகிறார். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு பொதுத்துறை வங்கிகள் இந்த நிதியாண்டில் ஐந்து லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் கடன் வழங்கியுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். தேசிய சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் சார்பில் பெங்களூருவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், இந்த துறைக்கான கடனுதவி ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். இதுவரை தனியார் வங்கிகள் இருபத்தைந்து சதவீதம் கடன் வழங்கியுள்ளதாகவும், அதே நேரத்தில் பொதுத்துறை வங்கிகள் முப்பத்து ஒன்பது சதவீதம் அளவிற்கு கடன் உதவிகளை அளித்துள்ளதாகவும் அவர் கூறினார். கடன் காப்புரிமை திட்டத்தின் கீழ் நூறு கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்க அடுத்து நடைபெறவிருக்கும் அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களிடமிருந்து இருபத்தைந்து சதவீதம் அளவிற்கு பொருட்களை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அரசுத்துறை நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியதன் அடிப்படையில் இத்துறை மேலும் வளர்ச்சியடைந்துள்ளதாக திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். இந்நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக பல்வேறு இடங்களிலிருந்து சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த தொழில் முனைவோர்கள் பங்கேற்றனர். தமிழகத்தில் தென்காசி, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் இதில் கலந்து கொண்டனர். முத்ரா திட்டத்தின் கீழ் தற்போது பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்ட நிலையில் சிறு குறு தொழிலாளர்களின் நலன் கருதி இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்க முன்வந்துள்ளதற்கு மத்திய அரசுக்கு தொழில் முனைவோர்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
திரைப்பட தயாரிப்பு மற்றும் ஊடகங்களின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கி வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஐம்பத்தைந்தாவது சர்வதேச இந்திய திரைப்பட விழா மற்றும் பிலிம் பஜார் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உலக ஒலி ஒளி பொழுதுபோக்கு மாநாடு அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை தில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெறும் என்று தெரிவித்தார். இதன் மூலம் சர்வதேச அளவில் முதலீடுகள் ஈர்க்கப்படும் என்றும் அவர் கூறினார். புதிய ஒலிபரப்பு கொள்கை விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் திரு எல் முருகன் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் பாரமுல்லா மாவட்டத்தில் சோப்பூர் நகரில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நடைபெற்ற சண்டையில் ஒரு தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டான். பாதுகாப்பு படையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தபோது தீவிரவாதிகள் பதுங்கியிருந்ததாக கிடைத்த தகவலை அடுத்து அப்பகுதியை சுற்றி வளைத்தபோது தீவிரவாதிகள் துப்பாக்கியால் சுட ஆரம்பித்தனர். இரண்டுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் அப்பகுதியில் இன்றும் பதுங்கியிருக்கக்கூடும் என்ற அடிப்படையில் பாதுகாப்பு படையினர் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் பதினைந்தாயிரம் பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக எழுபத்தைந்தாயிரம் இடங்கள் உருவாக்கம். ஒரு கோடி இளையோர் ஐநூறு நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. இருபத்தெட்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் பனிரண்டு தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் பதினோரு லட்சத்து பதினோராயிரம் கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென பத்தாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
இந்திய ராணுவம், கப்பற்படை, விமானப்படை இணைந்து நடத்தும் பூர்வி பிரஹார் என்ற போர் பயிற்சிகள் இன்று தொடங்குகின்றன. இப்பயிற்சி இன்று முதல் வரும் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. முப்படைகளின் போர் திறனை ஒருங்கிணைக்கும் விதத்தில் இந்த பயிற்சியானது நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் சினூக் இலகு ரக ருத்ரா ஹெலிகாப்டர்கள், ஹவுட்சிடார் ரக பீரங்கிகளும் ஈடுபடுத்தப்படுகின்றன. உலக அறிவியல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. எதிர்காலத்தை கட்டமைப்பதில் அறிவியலின் பங்கு என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு அறிவியல் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி சமூக வளர்ச்சியில் அறிவியலின் பங்கு என்பதை விளக்கும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் அன்றாட வாழ்க்கையில் அறிவியலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் விதத்தில் இந்த தினத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகளின் கல்வி அறிவியல் கலாச்சார அமைப்பான யுனெஸ்கோ கேட்டுக் கொண்டுள்ளது. முதலாவது உலக அறிவியல் தினம் இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நவம்பர் பத்தாம் தேதி யுனெஸ்கோவால் கொண்டாடப்பட்டது. அறிவியல் கண்டுபிடிப்புகளானது வறுமையிலிருந்து விடுபடுவது, சுற்றுச்சூழல் பாதிப்புகளை எதிர்கொள்வது, சுகாதாரத்துறையில் உள்ள சவால்களை சமாளிப்பது என்ற அடிப்படையில் அமைய வேண்டும் என்று யுனெஸ்கோ வலியுறுத்துகிறது. இந்நாளையொட்டி அறிவியல் துறை சார்ந்த நிறுவனங்கள், கல்வி நிலையங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்துள்ளன.
பிரபல திரைப்பட நடிகர் திரு டெல்லி கணேஷ் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் காலமானார். அவருக்கு வயது எண்பது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகளில் நானூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் அவர் நடித்துள்ளார். நடிப்பு மட்டுமின்றி சிறந்த டப்பிங் கலைஞராகவும் அவர் பணியாற்றியுள்ளார். அவரது மறைவிற்கு திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
யாரு நீ?
சூர்யா.
ஓ, சக்திவேல் மச்சன்னா.
ஆ,
அக்கா சொன்னா உன்னை எங்கிட்ட ஜூனியரா சேர்த்துக்க சொல்லி. அது என்னது?
எதுங்க?
இல்ல நீ போட்டிருக்கியே அது.
சட்டைங்க.
அது தெரியும். சட்டைக்கு ஒரு சட்டையா?
ஃபேஷன் ஃபேஷனுங்க.
ஃபேஷனா? ஃபேஷன் இல்ல, சேட்டை. உன் சட்டையை பார்த்தாலே தெரியுது சேட்டைன்னு. கவுன்சிலரா அடிக்கிறியா நீ? உங்க அக்கா சொன்னா டிசிப்ளின், எனக்கு டிசிப்ளின் வேணும்.
சரிங்க.
ஆமா.
தமிழகத்தில் முகாம்களில் வாழும் இலங்கை தமிழர்களுக்கான உணவு தொழில் முனைவோர் சிறப்பு பயிற்சி முகாம் சென்னையில் நடைபெற்றது. தமிழகத்தில் பல்வேறு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி தொழில் முனைவோர்களாக செயல்பட உதவும் விதத்தில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் குறுங்கடன் திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக சென்னையில் சிறப்பு தொழில் முனைவோர் பயிற்சியானது கடந்த மூன்று நாட்கள் நடத்தப்பட்டது. பாகிஸ்தானில் உள்ள பலூசிஸ்தான் மாகாணத்தில் ரயில் நிலையத்தில் நிகழ்ந்த தற்கொலைப்படை தாக்குதலில் இருபத்தைந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இத்தாக்குதலுக்கு பலூசிஸ்தான் விடுதலைப் படையினர் பொறுப்பேற்றுள்ளனர். இந்த சம்பவத்தில் பதினான்கு ராணுவ வீரர்கள் உட்பட பொதுமக்கள் சிலரும் உயிரிழந்துள்ளனர். இத்தாலியில் நடைபெற்ற பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிண்ட்ரலா தாஸ் பட்டம் வென்றார். இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. தென்னாப்பிரிக்காவில் உள்ள கேக்பராவில் உள்ள சென்ட் ஜார்ஜ் பார்க் மைதானத்தில் இப்போட்டி இன்றிரவு மணி எட்டு முப்பதுக்கு தொடங்குகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி அறுபத்து ஒரு ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வென்றது. நான்கு போட்டிகளை கொண்ட இத்தொடரின் மூன்றாவது போட்டி வரும் புதன்கிழமை அன்று செஞ்சுரியனில் நடைபெறுகிறது. நான்காவது மற்றும் இறுதிப் போட்டி வரும் வெள்ளிக்கிழமை ஜோஹன்னஸ்பர்க்கில் நடைபெறவுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் நடைபெற்ற பாராகிளைடிங் போட்டியில் அமெரிக்காவின் ஆஸ்டின் காக்ஸ் அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றார். இந்தியாவின் ரஞ்சித் சிங் இரண்டாவது இடத்தை பிடித்தார். போலந்து நாட்டின் டொமினிக் காபிகா மூன்றாவது இடத்தை பிடித்தார். அரியலூர் மாவட்டத்து குத்துச்சண்டை சங்கத்தின் சார்பில் மாநில அளவிலான குத்துச்சண்டை போட்டி நடைபெற்றது. இதில் அரியலூர், தஞ்சாவூர், கரூர், திருச்சி உள்ளிட்ட பத்தொன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்று அறுபது வீரர்கள் மற்றும் அறுபது வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். பதினான்கு பதினேழு வயதுக்குட்பட்டோர் மற்றும் பதினேழு வயதுக்கு மேற்பட்டோர் என்ற மூன்று பிரிவுகளில் இந்த போட்டிகள் தனித்தனியாக நடைபெற்றன. இன்று தேசிய அளவிலான தொழில்முறை குத்துச்சண்டை வீரர்களுக்கான போட்டிகள் நடைபெறுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜார்க்கண்டில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மகாராஷ்டிர மாநில சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை பிஜேபி மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் இன்று மும்பையில் வெளியிடுகின்றன. இந்திய ராணுவம், கப்பற்படை, விமானப்படை இணைந்து நடத்தும் பூர்வி பிரஹார் என்ற போர் பயிற்சிகள் இன்று தொடங்குகின்றன.
உலக அறிவியல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இத்தாலியில் நடைபெற்ற பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சிண்ட்ரலா தாஸ் பட்டம் வென்றார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.